இந்த கேள்வி செய்கிறதுக்கு எங்களுக்கு BODMAS rule என்றால் என்னென்னு தெரியணும். BODMAS ரூலில் நாங்கள் நிறைய கேள்வி பார்த்தோம்னா அந்த வரிசையில் இந்த கேள்வி எப்படி செய்யறேன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு மூன்றாவது கேள்வி எப்படி செய்யறேன்னு பார்த்தா இந்த நாலாவது கேள்வி இலகுவாகவே செய்துட்டு போயிடலாம். இப்போ மூன்றாவது கேள்வி செய்ய முன்னுக்கு BODMAS rule படி நாங்கள் முதல் ரெண்டு கேள்வியும் செய்து பார்ப்போம். BODMAS rule எல்லாருக்குமே தெரியும். பிரேக்கெட் இந்த ஆர்டர்லாம் செய்யணும். நாங்கள் BODMASனா பிரேக்கெட் முதல்ல செய்யணும், அடுத்தது ஆஃப் செய்யணும், அடுத்தது டிவிஷன் செய்யணும், அடுத்தது பெருக்கல், அடுத்தது கூட்டல், அடுத்தது தான் கழித்தல். இந்த ஆர்டர்லாம் நாங்கள் செய்ய வேணும். பிரேக்கெட், ஆஃப், வகுத்தல், பெருக்கல், கூட்டல், கழித்தல், இந்த ஆர்டர்லாம் செய்யணும். அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இதை செய்து பார்ப்போம். நாங்கள் செய்துட்டு நாலாவது கேள்வியை விளக்கமாக பார்ப்போம். இதில் 22 கூட்டல் 20 பிராக்கெட்டுக்குள்ளே இருக்குது, வகுத்தல் 2 இருக்குது, வகுத்தலும் இருக்குது, பிராக்கெட்டும் இருக்குது. பிராக்கெட் தான் முதல் செய்யணும், மேலே இருந்து செய்யணும், பிராக்கெட் தான் முதல் செய்யணும், அது எல்லாருக்கும் தெரியும். 22ஐயும் 22ஐயும் 20ஐயும் கூட்டினா 42 வகுத்தல் 2. இப்போ 42 ரெண்டால் வகுத்தா சரி, அடுத்த வகுத்தலை செய்தா சரி, பிராக்கெட்டை செய்துட்டு வகுத்தலை செய்தா சரி. 42 ரெண்டாவது வகுத்தா 21. ஆகவே இதுக்குரிய விட வந்து 21. இதே மாதிரி ரெண்டாவது கேள்வியை பார்த்தோம்னா ரெண்டாவது கேள்வியும் அதே மாதிரி தான். அதை பயன்படுத்தி மூன்றாவது நாலாவது கேள்வியை பார்ப்போம் நாங்கள். இதுலேயும் முதலாவது பிரேக்கெட்டும் இருக்குது, வகுத்தலும் இருக்குது. அதனால் பிரேக்கெட்டை தான் முதல் செய்யணும், பிரேக்கெட்டை தான் முதல் செய்யணும். பிரேக்கெட்டை செய்வோம். 44லேருந்து 40 கழிச்சா 44லேருந்து 40 கழிச்சா 4, 4 4ஆல் வகுத்தா 4 4ஆல் வகுத்தா விட வந்து 1. பிரேக்கெட்டு செய்கிறோம், அடுத்தது வகுத்துல செய்கிறோம். 44லேருந்து 40 கழிச்சா 4, 4 4ஆல் வகுத்தா விட வந்து 1. இதே மாதிரி மூன்றாவது கேள்வியை பார்ப்போம் நாங்கள். மூன்றாவது கேள்வி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது செய்தால் நாலாவது கேள்வி இன்னும் இலகுவாக இருக்கும். அதனால் மூன்றாவது கேள்வியை செய்து பார்த்துட்டு நாலாவது கேள்வியை செய்வோம் நாங்கள். 88 வகுத்தல் பிராக்கெட்டுக்குள்ளே 80 கூட்டல் 8 பிராக்கெட்டுக்குள்ளே இருக்குது, அடுத்தது வகுத்தல் இருக்குது, அடுத்தது கழித்தல் இருக்குது. என்னென்ன மூன்று அடையாளம் இருக்குது. ஒன்று பிராக்கெட் இருக்குது, வகுத்தல் இருக்குது, கழித்தல் இருக்குது. எங்களுக்கு தெரியும் BODMAS ஆர்டரில் பிராக்கெட் தான் முதல் செய்யணும், அடுத்தது தான் வகுத்தலுக்கே வரணுங்க. அப்போ 88 கழித்தல் கடைசியாக தான் 88 கழித்தல் பிராக்கெட்டுக்கு இருக்கிறத செய்வோம். 80ஐயும் 8ஐயும் கூட்டினா 88 வகுத்தல் 8. இங்கே தான் ஒரு பல வந்துடும். BODMAS rule செய்யாம விட்டோம்னா 88லேருந்து 8 கழிச்சு போட்டு 0 என்று போட்டுருவோம். அதுதான் பிழையானது. BODMAS ரூலில் வகுத்தலை செய்துட்டு தான் கழித்தலுக்கு போகணும், வகுத்தலை செய்துட்டு தான் கழித்தலுக்கு வரணும் இந்த ஆர்டரில். அதனால் வகுத்தலை செய்வோம். 88 கழித்தல் 88 8ஆல் வகுத்தா 11, 88 8ஆல் வகுத்தா 11. 88லேருந்து 11 கழிக்க போகிறோம். கழிச்சா 77 இதுக்குரிய விடை.
77ன்றது இதுக்குரிய விடை. அதே மாதிரி தான் நாலாவது கேள்வி. இதை செய்த மூன்றாவது கேள்வி செய்துட்டோம்னா நாலாவது கேள்வி பெரிய கேள்வி ஒன்றும் இல்லை, அதே தான், அதே மாடல்லாம் வந்திருக்கு. இப்போ இதை செய்வோம் நான். இதுவும் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். கழித்தல் இருக்குது, பிராக்கெட் இருக்குது, வகுத்தல் இருக்குது. BODMAS ஆர்டரில் முதலாவது இருக்கிறதே பிராக்கெட் தான். அப்போ மற்றது எல்லாத்தையும் வச்சிருப்போம். கழித்தல் 90ஓட 9 கூட்டணும். கூட்டினோம்னா 99 வகுத்தல் 9. அடுத்தது BODMAS ஆர்டரில் வகுத்தலுக்கு அப்புறம் அடுத்ததாக தான் கழித்தல் இருக்குது. அப்போ வகுத்தலை செய்து தான் கழித்தலுக்கு போகணும். அப்போ 99 வச்சுக்கொண்டு கழித்தல் 99 9ஆல் வகுக்கணும். 99 9 வகுத்தா அதே மாதிரி 11 வருது. இங்கேயும் 11 வந்திருக்கு, அதே மாதிரி இங்கேயும் 11 வந்திருக்கு. 99லேருந்து 11 கழிச்சோம்னா வரப்புற விட வந்து 88. ஆகவே நாலாவதுக்குரிய விட வந்து 88, மூன்றாவதுக்குரிய விட வந்து 77, நாலாவதுக்கு விட வந்து 88. அதே மாதிரி தான் ஐந்தாவதுக்குரிய விடையும் வரப்போகுது. இதுக்கு என்ன விட வரும்ன்றதை இதே ஆர்டரில் நாங்கள் செய்யலாம். ரெண்டு விடதாரம் அந்த விடையில இந்த விடை பொருத்தம்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்க. அடுத்து இதுக்கு விட வந்து 66 இல்லை 55 விட வரும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்க. முதலாவது விட வந்து 66, ரெண்டாவது விட வந்து 55. இதில் எந்த விட பொருத்தமாக இருக்குன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்க. 77 கழித்தல் பிராக்கெட்டுக்கு 70 கூட்டல் 7 பிராக்கெட் க்ளோஸ் பண்ணி வகுத்தல் 7. கழித்தல் இருக்குது, பிராக்கெட் இருக்குது, வகுத்தல் இருக்குது. இதே மாதிரி தான் செய்யணும், இதே மாதிரி தான் செய்யணும். இதே வழியில் இந்த விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் இதே மாதிரி வேறுபட்ட வினாக்களோட சந்திப்போம். எது சம்மந்தமான வினா வேணும்னாலும் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும்னா அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரி காணொலிகள் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இதுக்கு விட என்ன வரும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.